ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ரேமா டிவி ஊழியத்தின் வழியாக உங்களை வாழ்த்துகிறோம், உங்களை வரவேற்கிறோம். இந்த குடும்ப ஆசீர்வாத நிகழ்ச்சிக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதத்தோடு உங்களை வழிநடத்தும்படி நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். பிரியமானவர்களே, கொர்நேலியுவின் குடும்பம் ஆசீர்வாதமான குடும்பமாய் இருந்தது. அதை போல என்னுடைய குடும்பமும் வர வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம், தியானிக்கிறோம். கடந்த செய்தியினுடைய தொடர்ச்சியை இந்த செய்தியில் பார்க்கலாம். கொர்நேலியுவின் குடும்பத்தை குறித்த அறிமுகம், அதில் இருக்கிற தேவ செய்தி, வேத போதனைகளை நாம் கற்றுக்கொண்டோம். பிரியமானவர்களே, நான்காவது வசனத்திலிருந்து தொடர்ந்து நம்ம ஒரு சம்பவம் அங்கே நடக்கிறது. என்ன சம்பவம் நடக்கிறது? உங்கள் குடும்பமும் என் குடும்பமும் தேவபக்தி உள்ள குடும்பமாயிருந்து வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவர்களாய் வாழ்ந்து மிகுதியான தான தர்மங்களை நாம் செய்து எப்பொழுதும் ஜெபம் பண்ணுகிற ஒரு அனுபவத்திலே இருந்தால், அப்படி இருந்த குடும்பம் தான் கொர்நேலியின் குடும்பம். ஒரு நாள் கொர்நேலியு குடும்பமாய் ஜெபித்து கொண்டிருந்த பொழுது ஒரு மத்தியான வேளையிலே, அப்ப என்ன அர்த்தம்? அன்னைக்கு விடுமுறை இருந்திருக்கணும். ஏன்னா பட்டாளத்தில் கவர்மெண்ட்டில் வேலை செய்கிற ஒரு கொர்நேலியு விடுமுறையாக இருந்ததா விடுமுறை எடுத்தாரா தெரில. குடும்பமாக அமர்ந்து ஜெபிக்கிற ஒரு ஆசீர்வாதமான ஒரு வேளை, மத்தியான நேரம் உபவாசம் பண்ணி ஜெபிச்சிருக்கலாம் ஒரு வேளை. நாலாவது வசனத்தை பார்க்கலாமா? அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் மூன்று நான்கு. பகலில் ஏறக்குறைய ஒன்பதாம் மணி நேரத்திலே தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமான தரிசனம் கண்டு. குடும்ப வாழ்வின் ஆசீர்வாதத்தில் குடும்பத்தினுடைய அடுத்த கட்டத்துக்குள்ள ஆண்டவர் எப்படி கொண்டு போறாரு? கொர்நேலியு குடும்பத்தில் அவர்கள் இவ்வளவு தேவபக்தி உள்ளவர்களாக இப்படி இருந்து குடும்பத்தார் அனைவரோடு ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது தேவதூதன் அங்கே அப்பியர் ஆகிறார். நிறைய பேர் இந்த தரிசனங்கள் இதெல்லாம் நம்புறது இல்லை. ஒரு சிலர் பார்க்காமலே பார்த்த மாதிரி சொல்றவங்க இருக்காங்க.
ஃப்ராடுகள் நிறைய ஆயிப்போச்சு. தரிசனம், அதனால தான் சிலர் தரிசனமே வேண்டாங்கிறாங்க. ஆனால் உண்மையே நம்ம ஒரு நாளும் மறைக்க முடியாது. கிறிஸ்தவ வாழ்வில், குடும்ப வாழ்வில் பிரத்யட்சமாய் சில நேரங்களில் தேவதூதர்களை பார்க்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. அது இருந்தால் தான் அது உண்மையான ஆவிக்குரிய கிறிஸ்தவ வாழ்க்கை. அப்படி கிடையாது. ஆவிக்குரிய கிறிஸ்தவ வாழ்வுக்கு அது வரம்பு இல்லை. எது பிரத்யட்சமாக தரிசனம் கண்டாதான் அப்படி இல்லை. ஆனால் பிரத்யட்சமான தரிசனம் என்று ஒன்று உண்டு. நேருக்கு நேர் கடவுளையும் கடவுளுடைய தூதர்களையும் பார்க்கிற அனுபவம் உண்டு. அதெல்லாம் ஆவிக்குரிய அடுத்த கட்டத்தின் ஆசீர்வாதங்கள். அது இருந்தால் தான் நான் கர்த்தருடைய பிள்ளை என்பது இல்லை. கர்த்தருடைய குடும்பம் ஆசீர்வாதம் குடும்பத்திற்கு என்ன ஸ்கேல், அது ரெண்டாவது வசனத்தில் நம்ம படிச்சிட்டோம், செய்தியாகவே கேட்டோம் போன வாரம். இப்போ நாம் என்ன பண்ணுறோன்னா, அப்படி ஆண்டவருக்குள்ள பக்தியாக நம்ம சரியாக இருக்கும்போது அடுத்த கட்டத்தில் தூதன் பிரத்யட்சம் வந்து நிற்கிறார். வந்து நின்று சொல்றாரு, நாலாவது வசனத்தில், உன் தான தர்மங்களும் உன்னுடைய ஜெபங்களும் உன்னுடைய பரிசுத்தமான வாழ்க்கையும் தேவ சந்நிதிக்கு வந்து எட்டிருச்சு. அதனால ஆண்டவர் அனுப்பியிருக்கார், உனக்கு ஒரு செய்தி. நீ நீ செசரியால இருக்க, யோப்பா பட்டணத்துக்கு ஆள் அனுப்பி, ஒரு நாள் பிரயாணம் ஆள் அனுப்பி, தோல் பதனிடுகிற வேலை செய்கிற சீமோன்னு ஒருத்தருடைய வீடு கடலோரத்தில் இருக்கு. அந்த வீட்டில் பேதுரு என்னும் மறுபெயர் கொண்ட சீமோன் இருக்கிறார். அங்க சீமோன் என்ற மறுபெயர் கொண்ட பேதுரு இருக்கார். அவர்கிட்ட அவரை அழைச்சிட்டு வா. ஒரு செய்தி நேரடியாய் பரலோகத்திலிருந்து ஒரு செய்தி வருகிறது. அப்ப கொர்நேலியு குடும்பம் ஆசீர்வாதமான குடும்பமா இருக்கிறதுக்கு இருந்ததுனால அவங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு கிருபை. அடுத்த கட்டத்துக்குள்ள போறாங்க. ஒரு ஊழியக்காரர், அவர் ஒரு அப்போஸ்தலர், அவரை அழைச்சிட்டு வாங்க, அவர் உங்களுக்கு சில விஷயங்களை சொல்ல வேணும். வருவார், சொல்லுவார். இங்க சொல்லியாச்சு, இங்க இருந்து ஆள் அனுப்பியாச்சு. அங்க என்ன நடக்கு? பேதுரு ஜெபிச்சுக்கிட்டு இருக்கார். அவர் ஒரு அப்போஸ்தலர், தேவ மனுஷன், இயேசுநாதரோடு இருந்தவர். உபவாசம் பண்ணி ஜெபம் பண்றார். உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணும் பொழுது வானத்திலிருந்து ஒரு தரிசனம், ஞான திருஷ்டி அடைந்து. ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவர் நமக்கு சில நேரம் பிரத்யட்சமாய் தேவதூதன் வந்து பேசுறார். அந்த அனுபவம் உண்டு இல்லையா? இங்க உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது கண்ணை மூடி நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ஒரு ஞான திருஷ்டி. அதுக்கு பல விளக்கங்கள் உண்டு. வானம் திறந்திருக்கிறது, நாலு பக்கமும் துப்பட்டி ஒரு பெரிய ஒரு பெட்ஷீட்டு, அதில் நாலு முனையிலையும் கட்டி அப்படியே ஒரு கூடை மாதிரி இறங்குது கீழே. இவர் பார்க்குறார். எதில் பார்க்குறாரு? ஞானத்தில் பார்க்குறார். ஆத்ம தரிசனம். இது ஆவியில் பார்க்கிற தரிசனம் அல்ல, ஆத்மாவில் உணர்கிற ஒரு அனுபவம். ஆனால் கிளியரா இருக்கு, ஒரு தரிசனம் மாதிரியே இருக்கு, படம் பார்த்த மாதிரி இருக்கு. மனசுக்குள்ள அந்த காட்சி ஓடுது. இப்படி அந்த காட்சியை திரையில எல்லாம் பிடிக்க முடியாது, அப்படியே வந்து இறங்குது. பார்த்தா எல்லா பிராணிகளும், ஊரும் பிராணிகள், பறவைகள். அதாவது பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் சில மிருகங்கள் புசிக்கத்தகாததுன்னு வச்சிருந்தார். சில மிருகங்களெல்லாம் சாப்பிடலாம், சில பறவைகளை தான் சாப்பிடலாம், சில பறவைகளை சாப்பிடக்கூடாதுன்னு வச்சுருந்தார். அதே மாதிரி ராப்டைல்ஸில் சிலது தான் சாப்பிடலாம், சிலது சாப்பிடக்கூடாதுன்னு வச்சுருந்தார் ஓல்ட் டெஸ்டமெண்ட்டில். அந்த பாரம்பரியத்தில் வந்தவர் தான் பேதுரு. அவற்றை காமிக்கிறார், அடித்து புசி அப்படிங்கிறார். அப்போ பேதுரு பார்த்த அந்த ஞான திருஷ்டியை பார்த்த உடனே அவருடைய இயல்பான அறிவு, இதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது, அடித்த புசி அப்படிங்கிறார். முடியாதுன்றார் இவர். எப்படி ஆண்டவர் அசுத்தமானதை நான் சாப்பிடுவேன்? யூத மரபுல வந்தவர் இல்ல, பழைய ஏற்பாட்டில் எபிரேயர்களுடைய அந்த சடங்காச்சாரத்தில் வந்தவர். இதெல்லாம் சாப்பிட முடியாது. அசை போடாத மிருகத்தை சாப்பிடக்கூடாது, விரி குழம்பு இல்லாத மிருகத்தை சாப்பிடக்கூடாது. இப்படி சில சட்டத்திட்டங்கள்லாம் இருந்துச்சு. முடியாதுன்றார். மூணு தடவை இந்த ஞான திருஷ்டி அவருக்கு உண்டாகுது. அவர் சொல்றாரு, தேவன் சுத்தம் பண்ணதை அசுத்தம்னு நினைக்காதன்றார். தேவன் எல்லாத்தையும் சுத்தமாக்கிட்டார்ப்பா, நீ அசுத்தம்னு நினைக்காதங்கிற. இவருக்கு புரியல. சாப்பாடு ஐட்டமா பார்த்தீங்கன்னா உபவாசம் வேற இருக்காரு, பசி இருக்கு.
மூணாவது முறை துப்பட்டி மேலே போயிட்டு அந்த தரிசனம் முடிஞ்சது. அதை பற்றி சிந்திக்கிறார். இப்படி ஒரு காட்சி, இப்படி ஒரு தரிசனம் வந்துச்சே, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு அப்படி சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவர் மேல் வீட்டில் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிற கீழே தேடி வந்துட்டாங்க அவங்க. தேடி வந்த உடனே கீழே அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. மேலே கடவுள் ஆவியான உள்ளத்தில் சொல்கிறாரு, உன்னை தேடி மூணு பேர் வந்திருக்கான், அவன் கூட போ, சந்தேகப்படாமல் போ. உடனே கீழே இறங்கி வந்து, நான் தான்ப்பா பேதுரு, என்ன விஷயம்? இல்லை உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு தரிசனம் எங்கள் எஜமானுக்கு ஒரு தேவதூதன் இப்படி சொன்னார். சரி வாரேன், வா உள்ள வா சாப்பிடு, கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த பகுதியில் இப்போ புரியுது பேதுருக்கு கடவுள் ஏன் அதை காமிச்சார் அப்படின்னு. பைபிள் தாங்க சமூக நீதி, சமத்துவம், சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம். யாரையும் உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி நினைக்கக்கூடாது. தீட்டுள்ள மனிதர்கள்னு யாருமே உலகத்தில் கிடையாது. பிராமணை மட்டும்தான் உயர்ந்தவன், பஞ்சமர்கள் அவங்கெல்லாம் தீட்டுள்ளவங்க. இதெல்லாம் ஒரு அருவருப்பான உபதேசங்கள், கடவுள் வெறுக்கிற உபதேசம். ஆண்டவர் புதிய ஏற்பாட்டு ஊழியத்தில் ஆரம்பத்திலே பா பேதுருட்ட சொல்றார், எப்ப தேவன் பரிசுத்தம் பண்ணதை நீ அசுத்தம் நினைக்காத. கடவுள் அவனை தொட்டு அவனை ரட்சித்து அவன் மேல பரிசுத்தாவிய அபிஷேகத்தை ஊத்திட்டார்னா பிராமணன் யாரு, பஞ்சமன் யாரு? All are equal. தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய பிள்ளைகள் அல்லாதவர்கள் அவங்களுமே தீட்டு உள்ளவங்க கிடையாது. அவங்களும் தேவனுக்குள்ள வருவதற்கு சகல அதிகாரம் படைத்தவர்கள். அது ஆரம்ப கட்டத்திலே சொல்லியாச்சு. பைபிள் தாங்க. நிறைய பேர் தப்பா படிச்சுட்டு பேசுறாங்க. உலக அளவில் கம்யூனிசம், சகோதரத்துவம், சமத்துவம் இதை உருவாக்குனது யாரு? Karl Marx. Karl Marx யார்? ஒரு யூதன், பைபிள் படித்தவர். புதிய ஏற்பாடுகளை வர அசந்துடுறாங்க யூதர்கள். அவங்க யூதர்கள் புறவினத்தார மதிக்கவே மாட்டான், சமாரியர்களை நாய்கள் சொல்லுவான்.
கொஞ்சம் அதை தான் பைபிளில் பாருங்க, இருபதாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். நீ எழுந்து இறங்கி ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களுடனே கூட போ, நானே அவர்களை அனுப்பினேன் என்று அவனுக்கு சொன்னார். ஆண்டவர் சொல்றார். உடனே இருபத்தோராவது வசனம் லாஸ்ட்ல, இதோ நீங்கள் தேடுகிற நான் தான், நீங்கள் வந்திருக்கிற காரியம் என்ன என்றான். அப்போ பேதுரு அந்த செசரியா போறார். பேதுரு உள்ளே பிரவேசிக்கிற பொழுது கொர்நேலியு அவனுக்கு எதிர்கொண்டு போய் அவன் பாதத்தில் விழுந்து பணிந்து கொண்டான். பேதுரு அவனை தூக்கி எடுத்து எழுந்திரும், நானும் ஒரு மனுஷன் தான் என்றான். காலில் விழுவது வேத கலாச்சாரம் அல்ல. ஆண்டவர் அதை அறவே அதை விரும்புகிறதில்லை. யாராவது காலில் விழுந்து கும்பிடுறணும்னு எதிர்பார்த்தா அவர்கள் பிசாசுக்குரியவர்கள், தேவனுக்குரியவர்கள் அல்ல. பேதுரு காலில் விழுறார். ஏன்னா கொர்நேலியு இவங்கெல்லாம் அந்த காலத்தில் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள் அப்படி நினச்சிக்கிட்டு இருந்தவங்க. சொல்றாரு பாருங்க, இருபத்தி எட்டாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். பேதுரு அவர்களை நோக்கி, அந்நிய ஜாதியானோடே கலந்து அவனிடத்தில் போக்கு வரவாய் இருப்பது யூதனானவனுக்கு விலக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அப்படி இருந்தும் எந்த மனுஷனையும் எந்த மனுஷனையும் தீட்டுள்ளவன் என்றும் அசுத்தன் என்றும் நான் சொல்லாதபடிக்கு தேவன் எனக்கு காண்பித்திருக்கிறார். என்ன காண்பித்திருக்கிறார்? ஒரு துப்பட்டி இறங்கி வந்தது, அதில் எல்லா விதமான மிருகங்களும் இருந்தது, அசுத்தமான மிருகங்கள் நல்ல மிருகங்கள் எல்லாம் இருந்தது. அடித்து புசினாரு. நான் எப்படி ஆண்டவரே அசுத்தமான மிருகத்தை அடித்து புசிக்கிறது, எனக்கு அது பழக்கம் இல்லையேன்னு சொன்னேன். அது திரும்ப எடுத்துக்கொள்ளப்பட்டது. மூணாவது முறை இறங்கி வரும் பொழுது ஆண்டவர் சொன்னார், தேவன் பரிசுத்தம் பண்ணதை நீ அசுத்தம் நினைக்காதன்னு சொன்னாரு. சொல்றாரு, உங்களுக்கே தெரியும், புறவினத்தாரிடத்துல போக்கு வரவுமாய் இருப்பது யூதனான எனக்கு விலக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அப்படி இருந்தும் எந்த மனுஷனையும் தீட்டுள்ளவன் என்று எண்ணக்கூடாது என்று ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். பைபிள் எவ்வளவு தெளிவா சொல்லுது பார்த்தீங்களா?
எவ்வளவு தெளிவா சொல்லுது. யூதன்னா உயர்ந்த ஜாதி, கிரேக்கன்னா தாழ்ந்த ஜாதி, யார் சொன்னது? அப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இயேசுநாதர் அந்த நினைப்பே பாவம்னு சொல்றாரு. இப்போ அப்படி நினைக்காதீங்க, அது தவறு. அப்படிதான் நீங்களாம் அறிஞ்சிருக்கிறீங்க. ஆனா நான் உள்ள வந்திருக்கிறேன். ஏன் தெரியுமா? தேவன் சுத்தப்படுத்தின ஒரு மனுஷனை எந்த மனுஷனையும் இந்த உலகத்துல தீட்டுள்ளவன் என்று எண்ணக்கூடாது. தான் பைபிள் சத்தியம். தீண்டாமைக்கு எதிரானது இந்த வேதாகமம். என்ன கேள்வினாலும் கேளுங்க என்கிட்ட. இல்ல அங்க அப்படி சொல்லியிருக்கே, இங்க இப்படி சொல்லியிருக்கே, நீங்க அதை கேளுங்க. இந்த பைபிளுடைய மைய கருத்து என்னன்னு உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த வேதாகமத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எந்த மனுஷனையும் தீட்டுள்ளவன் என்று அவர் எண்ணவில்லை. நம்மளையும் அப்படி தீட்டுள்ளவன் யாரையும் நினைக்கக்கூடாது. தீட்டுள்ளவர்கள் மனிதர்கள் என்று நினைத்திருந்தால் ஆண்டவர் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்திருப்பாரா? நம்ம எல்லாரையும் அவர் ஒரே மாதிரி நேசித்திருப்பாரா? நம் எல்லாருக்காகவும் தன் உயிரையே அவர் கொடுத்திருப்பாரா? இயேசு உயிரோடு இந்த உலகத்துல நம்மை போல மனிதனாய் வாழ்ந்த பொழுது ஒரு முறை யாக்கோபுடைய கிணற்றண்டையிலே அமர்ந்திருக்கிறார். சமாரியா நாட்டைச் சேர்ந்த ஒரு பெண்மணி தண்ணீர் எடுக்க மத்தியானம் வர்றா. அவள் இடத்துல கேட்கிறார், தாகமா இருக்குமா, அவ தண்ணி கொடு. அவ பார்த்த உடனே இவர் யூதர்னு தெரிஞ்சு போச்சு. அந்த அம்மா சொல்லுது, நான் சமாரியா பெண், நீர் யூதன், நீர் யூதனா இருக்க என்னிடத்துல தண்ணி தான் கேட்கலாமா? ஏன்னா யூ சமாரியர்கள் ஒரு ஊர்ல இருக்காங்கன்னா அந்த வழியா கூட யூதர்கள் போக மாட்டாங்க, சுத்தி தான் போவாங்க. அதை உடைச்சார் ஆண்டவர் முதல்ல. இந்த அம்மாட்ட சொன்ன, அம்மா தாழ்ந்தவன் உயர்ந்தவன்லாம் யாரும் கிடையாது, பிதாவை எல்லாரும் எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வரும் என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். எந்த மனிதனையும் தீட்டுள்ளவன் என்று நினைக்கக்கூடாது என்று எண்ணின ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். அதை பேதுரு முதலாவதாகவே அந்த மக்கள் கூடி வந்திருக்கிற மக்களுக்கு சொன்னார், நீங்க எல்லாம் யூதர்கள்னாலே விசேஷம் அப்படின்னு நினைக்காதீங்க. யூதர்கள்னாலே விசேஷம், அவங்கெல்லாம் ரொம்ப மேன்மையானவங்க அப்படி கிடையவே கிடையாது. ஆனா அப்படி இருக்கணும்னு நிறைய பேர் விரும்புறான்.
அப்படி இருக்கணும்னு நிறைய பேர் விரும்புகிறான். ஆடு மேய்ச்சிக்கிட்டு இந்தியாவுக்குள்ள வந்த ஆரியர்கள் மொத்த இந்தியாவையும் அடிமைப்படுத்தணும்னு நினைக்கிறான். கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்குது நிலைமை. மூணு சதவீதம் இருக்கிற ஜனத்தொகையில மூணு சதவீதம் இருக்கிற பிராமணர்கள் தான் தொண்ணூத்தெட்டு சதவீத உயர் பதவியில் இருக்கிறான். இது அங்க அன்னைக்கு ஆரம்பிச்ச இந்த பிரச்சனை. இந்த பிரச்சனையை ஆண்டவர் உடைக்க விரும்புகிறார், உடைக்க விரும்புகிறார். அதனால காலில் விழுற இந்த கலாச்சாரத்தை ஆண்டவர் அருவருக்கிறார். பேதுரு காலில் போய் விழுறான் கொர்நேலியு. உடனே அவனை தூக்கி எடுத்து, இப்படி செய்யாதப்பா, நானும் மனுஷன்தான், மனுஷனுக்கு மனுஷன்தான் மரியாதை. தேவனுடைய வேதம் மிக தெளிவாய் நமக்கு கற்றுத் தருகிறார். அப்படி பேதுரு உள்ள வர்றார். அந்த குடும்பம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம். அதுக்கு இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? என் உள்ளத்தை கவர்ந்த கொர்நேலியு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஆண்டவருடைய வேத வசனம் சொல்லுது, இருபத்தி நாலாவது வசனத்துல, மறுநாளிலே செசரியா பட்டணத்திலே பிரவேசித்தார்கள். கொர்நேலியு தன் உறவின் முறையாரையும் தன்னுடைய விசேஷித்த சிநேகிதரையும் கூட வரவழைத்து அவர்களுக்காக காத்திருந்தான். தேவதூதன் பிரத்யட்சமாய் தரிசனமாய் என்ன சொன்னாரு? இந்த மாதிரி பேதுருன்னு ஒருத்தர் அங்க இருக்கிறாரு, நீ ஆள் அனுப்பி பேதுருவை வர சொல்லு, அந்த பேதுரு உனக்கு சில காரியத்தை பிரசங்கம் பண்ணுவார், சொல்லி தருவாருன்னு சொன்னார். உடனே ஆள் அனுப்பிட்டார். ஆளை அனுப்பிட்டு கொர்நேலியு சும்மா இருக்கல, தன்னுடைய சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிட்டார். எப்ப என் வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுக்கு ஒரு பிரசங்கர் வரப்போறாரு, எங்க வீட்டில் ஒரு பிரேயர் மீட்டிங் வச்சிருக்கோம், எங்க வீட்டுக்கு வாங்க. உறவுக்காரர்களை அழைத்தான், உறவின் முறையார் அழைச்சான். அதே மாதிரி தன்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், தான் சொன்னா கேட்கக்கூடிய பெஸ்ட் விசேஷித்த சிநேகிதர்கள், பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டி சேர்த்து வச்சு, நான் பெற்ற ஆசீர்வாதம் எல்லாரும் பெறணும், எல்லாரையும் வர சொன்னோம். வீடு நிறைய ஒரு பெரிய மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டான். இந்த சிந்தனை எங்கிருந்து வந்தது தெரியுமா? ஆண்டவரிடத்திலிருந்து வந்தது. ஆண்டவர் ஒரு மனிதனை ரட்சிக்க விரும்பினால், ஆண்டவர் ஒரு மனிதனை தொட்டால் அவனை மாத்திரம் தொடுவதற்காய் அல்ல, ஒரு கூட்டத்தையே ரட்சிக்கணும். ராகாப்னு ஒரு வேசி, அலங்கத்தில் வீடு கட்டி இருக்காங்க. அந்த வீட்டுக்கு ரெண்டு வாலிபர்கள் வருகிறார்கள், இராணுவ வாலிபர்கள். அந்த சம்பவம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த ரெண்டு இராணுவ வீரர்களும் ஆபத்து நீங்கி வெளியே வரும் பொழுது அந்த ராகா பேசி சொல்கிறாள், உங்க ஜீவனை நான் காப்பாத்தின மாதிரி என் ஜீவனை நீங்க காப்பாற்றணும். உங்க கடவுள் தான் பெரிய கடவுள், உங்க கடவுள் தான் வானத்துக்கு கீழே பூமிக்கு மேல ஒரே தெய்வம். எப்படியும் இந்த எரிகோவை பிடிச்சிருவீங்க, என்னைய காப்பாற்றணும். நான் உங்களை காப்பாத்திருக்கேன் இல்லையா, நீங்க என்னைய காப்பாற்றணும். இந்த வார்த்தை சொன்ன போது அந்த ரெண்டு இராணுவ வீரர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? அம்மா, உன்னை மட்டும் காப்பாற்ற முடியாது, நீ என்ன செய்யி, உங்க அப்பா அம்மா சொந்தக்காரங்க உன் ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்தையும் கூப்பிட்டு இந்த வீட்டில் வை, இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாரையும் காப்பாற்றுவோம், உன் ஒருத்தையும் மட்டும் காப்பாற்ற முடியாது. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், நீ விசுவாசி, உன் குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்படும். இங்க கொர்நேலியிட்ட ஆண்டவர் பேசினாரு. கொர்நேலியு வீட்டார் தானே தேவபக்தி உள்ளவர்கள். கொர்நேலியு அங்க பேதுருவை அழ கூட்டுறதுக்கு ஆளை அனுப்பிட்டு சொந்தக்காரங்களெல்லாம் கொண்டாந்து சேர்த்துட்டார் வீட்டுக்குள்ள, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொண்டாந்து சேர்த்துட்டார் வீட்டுக்குள்ள. இப்போ பேதுரு வீட்டுக்குள்ள வந்து அவர்களுக்கு ஒரு சத்தியத்தை வெளிப்படுத்துறார். யாரையும் தீட்டுள்ளவன் நினைக்கார். பிரியமானவர்களே, உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், உன் குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கணும்னா உன் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே யாரையுமே தீட்டுள்ளவன் நீ நினைக்க கூடாது. யாரையும் தாழ்ந்தவன் கீழானவன் ஒதுக்கி தள்ளக்கூடாது. எல்லாரையும் சமமாய் பார்க்கிற அந்த பார்வை அதை ஆண்டவர் விரும்புகிறார். அதை ஆண்டவர் விரும்புகிறார். நீ ஆண்டவருக்கு உன் வீட்டை திறந்து கொடு, உன் வீட்டில் ஒரு ஜெபத்தை ஏற்படுத்து, உன் கூட சேர்ந்து ஒரு நாலு பேர் ஆராதிக்கட்டும். ஜெபம், ஊழியம். உனக்கு ஜெபிக்க வரல, ஊழியம் செய்ய வரல, உன் வீட்டை திறந்து கொடுத்து ஒரு ஊழியக்காரரை கூடு, வீட்டில் ஒரு பத்து பேரை சேர்த்து வச்சுக்க, வீட்டில் ஜெபம் நடக்கட்டும்னு சொல்லு. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்வாய். உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். ஒரே ஒரு சாட்சி சொல்றேன்.
ஒரு குடும்பத்தில் ரெண்டு வாலிப பிள்ளைகள். அந்த பிள்ளைகள் சர்ச்சுக்கு போகும் ரெகுலராக. சர்ச்சில் ஒரு அக்கா வாலிபர் கூட்டம் நடத்துவாங்க. அந்த அக்கா சொன்னாங்க, உங்கள் வீட்டில் இடம் கொடுங்க, வாரத்தில் ஒரு நாள் ஒரு மணி நேரம் உங்கள் வீட்டில் ஜெபிக்கணும், யார் வீட்டில் இடம் கொடுக்குறீங்கன்னு கேட்டாங்க. இந்த ரெண்டு வாலிப பிள்ளைகள் சொன்னாங்க, அக்கா எங்கள் வீட்டில் ஒரு மணி நேரம் இடம் தாரோம், எங்கள் வீட்டில் வந்து ஜெபம் பண்ணுங்கன்னு. சரின்னு சொல்லி அந்த அக்கா ரெண்டு மூணு பிள்ளைகளோட வந்துச்சு. இந்த ரெண்டு வாலிப பிள்ளைகளும் தன்னுடைய காலேஜ் மேட் ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டாங்க. ஒரு பத்து பிள்ளைகள் சேர்ந்துட்டாங்க அந்த சின்ன வீட்டுக்குள்ள. வாரத்தில் ஒரு நாள் ஒரு மணி நேரம் ஜெபம் நடத்துறதுக்கு வீட்டை கொடுத்தாங்க. ஒரு பத்து பிள்ளைகள் ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க ஜெபிச்சது மிஷினரி பணிகளுக்காக, வேற காரியங்களுக்காக ஜெபிச்சாங்க. ஆனால் என்ன நடந்தது தெரியுமா? ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ள அந்த ஜெபக்குழுவில் இருந்த பத்து பிள்ளைகளுக்கும் நல்ல நல்ல இடங்கள்ல திருமணம் ஆசீர்வாதமாக முடிஞ்சுது. நிறைய தாய்மார் பிள்ளைகளுக்கு நல்ல ஆசீர்வாதமான ஒரு நல்ல மங்களகரமான திருமண காரியம் நடக்கணும்னு எத்தனை பெற்றோர் அழுதுகிட்டு இருக்காங்க தெரியுமா? தன் வீட்டை திறந்து கொடுத்த ரெண்டு வாலிப பிள்ளைகள், எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிற்று, எல்லாருக்கும் திருமணம் ஆயிற்று. ரெண்டு வருஷத்துல வீட்டில் எல்லா விசேஷத்தை சிநேகிதரையும் கூப்பிட்டு வச்சாங்க. உங்க வீட்டை கர்த்தருடைய ஊழியத்துக்கு திறந்து கொடுப்பீங்களா? நீங்க சொல்லுங்க, நாங்க வர்றோம், நாங்க வந்து ஜெபம் நடத்துறோம், அல்ல ஜெபம் நடத்தக்கூடிய மக்களை அனுப்பி விடுறோம். உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால் கொர்நேலியுவின் குடும்பத்தை நீங்கள் நன்றாய் பாருங்கள். கண்களை மூடி ஜெபிப்போமா? இன்னைக்கு ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, கடவுள் எந்த மனுஷனையும் தீட்டுள்ளவன் நினைக்கக்கூடாது சொல்லியிருக்காரு. நான் கனவுல கூட இனிமே அப்படின்னு நினைக்க மாட்டேன். எல்லாரையும் சமமாய் பாவிப்பேன். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த குடும்ப ஆசீர்வாத நேரத்திற்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள். கொர்நேலியுவின் குடும்பத்தில் ஆண்டவரே நீர் கற்றுக் கொடுத்த வேத போதனைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த உலகத்தில் எந்த மனுஷனும் தீட்டுள்ளவன் அல்ல, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற எந்த பாகுபாடும் பார்க்கக்கூடாத பரிசுத்த தெய்வம் நீர். இந்த குடும்பங்களை ஆசீர்வதி, இந்த குடும்பங்களை ஆசீர்வதி. குடும்பத்தார் அனைவருடைய பார்வையும் மாறட்டும் சமுதாயத்தை குறித்து. இந்த சமுதாயத்திலே படைக்கப்பட்ட மனித இனம் அனைத்தும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் சமமாய் பாவிக்க எல்லாருமே சிறந்தவர்கள் கடவுளின் பார்வையிலே என்கிற அந்த பார்வையை எங்களுக்குள்ளே தாரும் ஆண்டவரே. அதே போல எங்களுடைய குடும்பத்துக்குள்ள ஜெபம் நடக்கணும், ஊழியம் நடக்கணும். எங்கள் வீட்டை நாங்கள் திறந்து கொடுக்கிறோம், நாங்களே ஜெபம் நடத்துகிறோம், அல்லது ஜெபம் நடத்தக்கூடியவர்களை அழைத்து அனுப்புகிறோம். எங்கள் குடும்பத்தில் ஆட்களை தயார் பண்ணி வைக்கிறோம். கொர்நேலியு அப்படித்தான் செய்தார். அதே போல எங்கள் குடும்பமாய் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட எங்கள் வீட்டை ஊழியத்திற்கு திறந்து கொடுக்க உதவி செய்தருளும். கர்த்தாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே கற்றுக்கொண்ட இந்த சத்தியத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். யார் காலிலும் விழுந்து வணங்குவது ஆண்டவரே உமக்கு அருவருப்பு என்பதை நாங்கள் கற்றுக்கொண்டோம் ஆண்டவரே. திருமண நேரத்தில் கூட ஆண்டவரே பெரியவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவது அது வந்து கர்த்தருடைய பார்வையிலே அருவருப்பான விஷயம் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி. சரியாய் கற்றுக் கொடுக்கிற இந்த கொர்நேலியு குடும்பத்தாருக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய விசேஷித்த சிநேகிதர்கள், என்னுடைய உறவின் முறையார் சேர்ந்து நாங்கள் உம்மை ஆராதிக்க எங்கள் குடும்பங்கள் ஜெப கூடுகைகளாய் மாறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதியும். குடும்பம் ஆசீர்வாத இந்த நேரத்தில் ஆண்டவரே உமக்கு நன்றி. குடும்பத்தில் ரட்சிக்கப்படாதவர்கள் இருப்பார்கள் ஆனால் ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே இப்பொழுதே அவருடைய கட்டுகளை அறுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பலவீனங்கள், வியாதிகள் குடும்பங்களை விட்டு மறையட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் நாங்கள் நம்புகிறோம். ஆண்டவர் உங்களுடைய குடும்பங்களை கொர்நேலியுவின் குடும்பத்தை போல ஆசீர்வதிக்க தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய வீட்டை ஆண்டவருடைய ஊழியத்துக்கு திறந்து கொடுக்கிற இந்த காரியங்களிலே எங்களுடைய உதவிகள் உங்களுக்கு தேவைப்படுமானால் நீங்கள் திரையில் காண்கிற தொலைபேசி எண்ணுக்கு அல்லது வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.